ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.4ல் அஞ்சாவது கொஷின், அஞ்சாவதுல 6 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதில் பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க, 19.2 வகுத்தல் 2.4, ரெண்டுமே தசம எண்ணில் கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது ஃபஸ்ட்டு எப்படி வரும், இதுவும் 10ஆல் வகுப்படும், இதுவும் 10ஆல் வகுத்திங்கன்னா நம்பராக மாறும். அப்போ பாருங்கள், 19.2 வகுத்தல் 2.4 is equal to இது 192/10 வகுத்தல் இது 24/10. அப்போ பாருங்கள், இது வகுத்தல்ல இருக்கிறது இன்சைடு வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறும். அப்போ பெருக்கல்ல மாறிச்சுன்னா தலைக்கீழாக வருமா? அப்போது 192/10 பெருக்கல் 10/24. அப்போது இந்த 10க்கு இந்த 10 கேன்சல் ஆகிடும். ஓர் 24 24, 8 24 192. அப்போது என்ன வருது ஆன்சர்? 8. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 8. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 4.95 வகுத்தல் 0.5. இதில் 2 இருக்குன்னா இது 100ஆல் வகுப்படும், இது 10ஆல். அப்போ பாருங்கள், 4.95 வகுத்தல் 0.5 is equal to 495/100 வகுத்தல் இது 5/10. அப்போ பாருங்கள், இது இங்கே வகுத்தல் இருக்கிறது இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறிடும், தலைக்கீழாக மாறிடும். அப்போது 495/100 பெருக்கல் 10/5. அப்போது இந்த 10க்கு இது இங்கே 10 மீறும். ஓரஞ்சு அஞ்சு, இங்கே 45னா 9 5 45, மறுபடியும் 9 5 45. அப்போது இது பாருங்கள் என்ன வருது, 99/10. அப்போ இது 10ஆல் வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போது 9.9ன்னு வரும். இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், 19.11 வகுத்தல் 1.3. அப்போ இதில் 2 தசமம் இருக்குன்னா இது 100ஆல் வகுப்படும், இது 10ஆல். அப்போ பாருங்கள், 19.11 வகுத்தல் 1.3 is equal to 1911/100 வகுத்தல் இது 13/10. அப்போ இது பார்த்திங்கன்னா 1911/100 பெருக்கல் இது தலைக்கீழாக 10/13. அப்போ இது வகுத்திங்கன்னா ஒரு 10 பத்து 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 100. அப்போது ஓர் 13 13, 147 முறை வரும் 13 அது. அப்போது 147/10ன்னு வரும் ஆன்சர். அப்போது 10ஆல் இது வகுத்திங்கன்னா ஒரு தசம எண் தள்ளி புள்ளி வரும். அப்போது 14.7ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷின், 0.399 வகுத்தல் 2.1. இதில் 3 நம்பர் இருக்கனால இது 1000தால் இது 10ஆல் வகுப்பு. பாருங்கள், 0.399 வகுத்தல் 2.1 is equal to 399/1000 வகுத்தல் 21/10. பாருங்கள், 399/1000 பெருக்கல் இது தலைகீழாக மாறும். அப்போ 10/21. இப்போ இது 10னா இங்கே 100ன்னு மீறும். அப்போது இது ஓர் 21 21 19 21 399. அப்போ பார்த்தீங்கன்னா 19/100ன்னு வரும். அப்போ 100ஆல் வகுத்திங்கன்னா 2 நம்பர் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போனா இது 1 2, அப்போது 0.19ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், 5.4 வகுத்தல் 0.6. அப்போ ரெண்டுமே 10ஆல், ஒரு தசமம் இருக்கிறதுனால ரெண்டுமே 10ஆல் வகு. பாருங்கள், 5.4 வகுத்தல் 0.6 is equal to 54/10 வகுத்தல் 6/10. அப்போ பாருங்கள், இது வகுத்திங்கன்னா 54/10 பெருக்கல் 10/6, இது தலைக்கீழாக மாறிடும். அப்போது இந்த 10க்கு இந்த 10 கேன்சல் ஆகிடும். ஓர் ஆறு ஆறு ஒம்பது ஆறு 54. அப்போ ஆன்சர் என்ன வருது? 9. அதுக்கப்புறம் பாருங்கள் ஆறாவது கொஷின், 2.197 வகுத்தல் 1.3. அப்போனா இதில் 3 தசமம் இருக்குன்னா இது 1000தால், இது 1னா 10ஆல் வகு. பாருங்கள், 2.197 வகுத்தல் 1.3னா 2197/1000 வகுத்தல் 13/10. அப்போது 2197/1000 பெருக்கல் 10/13, இது தலைகீழாக மாறிடும். அப்போது இது வகுத்திங்கன்னா இது 10, இது 100ன்னு ஆகிடும். அப்போது ஓர் 13 13, 167 13 2197. அப்போ ஆன்சர் என்ன வருது? 167 பை இது 100 கீழே இருக்குதுங்களா, அப்போ 100. அப்போது 100ஆல் நீங்கள் வகுத்திங்கன்னா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போது 1 2, அப்போ இங்கே 1க்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போது 1.67ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். 69, அப்போது இங்கே 9ன்னு வரும். அப்போது இங்கே 69. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அஞ்சாவதுல இருந்தது அவ்வளோதான். 6 கொஷினுமே முடிஞ்சிச்சு.